இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுற்றுலா இடம்தான். செலவே இல்லாமல் நம்ம எப்படி சுற்றுலா போயிட்டு வரலான்னு சொல்லி நம்ம கண்களுக்கு நல்லா குளிர்ச்சி அடைக்கக்கூடியதும் இயற்கையை ரசிக்கிற இடம்தான் ஐயனார் அருவின்னு சொல்லி. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த அருவி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே பாலாறும் நீராறும் சேர்ற இடத்துல தான் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கும். போகிற வழி ஃபுல்லாகவே நல்ல பச்சை பசேன்னு இயற்கை சூழ்ந்து அமைஞ்சிருக்கும். மலைகளும் மரங்களும் மாந்தோப்புகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற தண்ணியிலிருந்து தான் அங்கே உள்ள சுற்று வட்டார கிராம மக்களுக்கு குடிநீர் வசதியும் கிடைக்கிது. ராஜபாளையத்துக்கு சுற்றுலாத்தலம்னு சொன்னாலே இந்த ஐயனார் அருவி தான். சண்டேன்னு பார்த்தா அங்கே எப்போவுமே கூட்டம் இருக்கும். அதே மாதிரி மழை வர்ற டைமில் தண்ணி வரத்து நல்லா இருக்கும். அந்த டைமில் ஊரே அங்கே தான் இருக்கிற மாதிரி எப்பவும் ஜே ஜேன்னு மக்கள் குளிச்சுட்டே இருப்பாங்க. இதுக்கு உள்ளே தான் ஐயனார் கோயில்னு சொல்லி காட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ தண்ணி இல்லை, அதனால் எல்லாரும் நடந்து போய்க்கலாம். இது ஃபுல்லாகவே மழை நேரத்தில் அந்த ஆட்கள் இருக்கிற இடம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை தாண்டி தான் நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சில நேரம் வெள்ளப்பெருக்குன்னா அந்த டைமில் கோயிலில் மாட்டிக்கிடுவாங்க. உள்ளே வனத்துறையரை நம்மளை அனுமதிக்க மாட்டாங்க. அந்த கோயிலை சுற்றியே பெரிய ஆலமரம் இருக்கும். நல்லா வேர் விட்டு இருக்கும். அந்த காலத்தில் உள்ள மரம். அங்கே சின்ன சின்ன கடைகள் உண்டு. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை, ஏதாவது பெரியவங்க விற்கிற மாதிரி அங்கே கிடைக்கிறத வச்சு சேல்ஸ் பண்ணோம். சின்ன பிள்ளைங்களுக்கான அந்த பலூன் கடைகள் இருக்கும். இந்த மரம் நல்லாவே நிழல் கொடுக்கும். கீழே ஒரு திண்டு போட்டு உட்கார்ற மாதிரி. சண்டேனா எத்தனை காரு எல்லாம் சுற்றி பார்க்க அங்கே வந்துடுவாங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், மொட்டை போடுறது அந்த மாதிரி நடக்கும். கோயிலுக்கு நம்ம போயிட்டு வர டைமில் ஈவினிங் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் அங்கேருந்து மாடுலாம் மேய்க்க கூட்டு போயிட்டு கூட்டு வருவாங்க. நம்மளுக்கு ரோடே ரொம்ப பிளாக் ஆன மாதிரி ஆயிரும். வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாடுகள் வெளியில் வர்ற நேரத்தில் நம்ம வராமல் அதுக்கு முன்னுக்கூட்டியே வந்துட்டுனா கூட வந்துடலாம். அவ்வளோ மாடுகள் போகும். அந்த மணி சத்தமும் அதுவும் நம்ம அதை கூட ரசிச்சுக்கிட்டே வரலாம். இந்த காட்டுக்குள்ளே பழுப்பு நிற அணிலும் வரையாடும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டு யானைகள் இருக்கிறதுனால ஈவினிங் 6 மணிக்கு மேலெலாம் நம்ம உள்ளே போய் குளிக்கவோ எதுவும் பண்ண முடியாது. திடீர்னு யானைகள் வெளியில் வந்துடும் அப்படிங்கிற பயத்தால் அந்த போக போக பாருங்கள், மலை அங்கே இருக்கிற நல்ல பச்சை பசேல் இடங்கள் எல்லாமே இருக்குது. இந்த ரோட்லேயே போகும்போதே நல்ல சுத்தமான ஹனி நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சாய்பாபா கோவில் இருக்குது. அரவிந்தோன்னு சொல்லி நேச்சுரலாக நமக்கு போகிற வழியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவிச்சு கொடுக்குற அவல் பொட்டு, உளுந்தங்களி அந்த மாதிரி இருக்கும். ஸ்நாக்ஸ் கூட நம்ம வாங்கிட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். காலேஜ் இருக்குது இந்த ரோட்லேயே. அங்கங்கே ரோட்டு ஓரங்களில் எள் அந்த மாதிரி அந்த இடத்துல என்ன விளைச்சல் இருக்கோ அதெல்லாம் காய போட்டு வச்சுருக்குறாங்க.
ராஜபாளையம்னாலே ரொம்ப ஃபேமஸ்ஸு நாயும் மாம்பழமும். மாம்பழமும் தோப்புகள் நிறைய இருக்கும். அங்கேருந்து தான் பறித்து கொண்டு வருவாங்க. இங்கே வேலைக்கு போகிறவங்க காலையிலே நடந்து கூட போயிட்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பஸ் வசதி உண்டு, சேர் ஆட்டோவும் அடிக்கும். நம்ம வேணுன்னா போய்க்கலாம். இந்த தண்ணி ஓடுற டைமில் அவ்வளோ பேரும் அங்கே துணி அலசுறது என்ன, சாப்பாடு கொண்டு போய் ஜாலியாக அங்கே சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நேரம் போகிறதே தெரியாது. போகிற வழி ஃபுல்லாக தோப்புகள் உங்களுக்கே தெரியும். தென்னை மரம் சூப்பராக இருக்கும். நம்ம இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம். என்றைக்காவது நமக்கே கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி இயற்கையான இடத்துக்கு நம்ம போயிட்டு வரும்போது மைண்டு ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். உள்ள ஸ்கூல் எல்லாமே இருக்குது. போக போக நல்ல இயற்கையாகவும் எல்லாம் இருக்கும். நம்ம பார்த்துட்டே உள்ளே போய் ரசிச்சுட்டு வரலாம். எத்தனை பேர் இந்த ஐயனார் அருவிக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்கள். வரலைனாலும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். ரொம்ப அழகான இடம். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே ஃபோட்டோ ஷூட்டிங் வேறு நடந்துகிட்ருக்கும். கல்யாணம் முடிஞ்ச புது ஜோடிகளை கூட்டு வந்து அந்த இயற்கையான மலை, அந்த மரங்கள், அதுக்கு அடியிலலாம் பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். மலை அங்கங்கே அடுக்கடுக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் போய் தான் நம்ம இந்த மலைகளை பார்க்கணுன்னு இல்லை. தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ரோட்டு ஓரத்தில் போக போக கலர் கலராக பூத்து குலுங்கும். அதெல்லாம் சிகப்பு கலரு, ஒயிட் கலரு, லாவெண்டர் கலருன்னு சொல்லி பூக்கள்லாம் இருக்கும். இந்த சாய்பாபா கோயிலுக்கும் நிறைய பேர் வியாழக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும், வந்துட்டு போவாங்க. ரொம்ப அமைதியாகவும் இருக்கும் உள்ளே நம்ம போயிட்டு வரும்போது. ஐயனார் அருவிக்கு போகிற வழியிலேயே லெஃப்ட் சைடில் ஒரு தாமரை குளம் இருக்கும். அங்கே அழகாக தாமரை ஒயிட் கலரில் பூத்து இருக்கும். அதையும் நீங்கள் நின்று பாருங்கள். தண்ணியை சேகரிக்க வைக்கிறதுக்கு டேம் அங்கே இருக்குது. மெயினாக இந்த கோயிலில் நம்ம போய் இறங்கும் போது அங்கே குரங்கு அதிகமாக இருக்கும். நம்ம கார் வேன்லலாம் போனால் கவனமாக டோரு க்ளோஸ் எல்லாம் நல்லா லாக் பண்ணிடணும். குரங்கு உள்ளே போயிடும். நீங்களே பார்ப்பீங்க இந்த வீடியோவில் குரங்கு பண்ணுற சேட்டைகளெல்லாம். பைக்லேயுமே அது ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் எடுக்கும். அதனால் பார்த்து நம்ம வண்டி நிப்பாட்டிட்டு அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு கவனமாக இருந்துக்கணும். வர்ற மற்ற இயற்கை காட்சிகளும் நீங்களும் ரசிங்க.